குன்றத்தூர் அருகே கோழியை காப்பாற்ற சென்ற பள்ளி மாணவர் கிணற்றில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். குன்றத்தூர் அடுத்த நந்தம்பாக்கம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் கோபால் என்பவர் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் கோபாலின் மகன் சந்தோஷ்குமார் கிணற்றின் மீது நின்று கொண்டிருந்த கோழி கிணற்றுக்குள் விழாமல் இருப்பதற்காக அதனை துரத்திச் சென்றபோது எதிர்பாராத விதமாக கிணற்றில் தவறி விழுந்ததில் அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சந்தோஷ்குமாரின் உடலை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். மாணவர் உயிரிழப்பு குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டுமென பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட அரசு பள்ளியில் மாணவிகள் ஏழு பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். குழந்தைகள் பாதுகாப்புக்கான தேசிய அவசர உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டுக்கு அழைத்தால் மட்டுமே தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவாலுடன் ரயில்வே டிஜிபி வன்னிய பெருமாள் ஆலோசனை மேற்கொண்டார். வேலூரில் கர்ப்பிணி பெண் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட சம்பவம், பழவந்தாங்கல் பெண் காவலர் மீது தாக்குதல் உட்பட ரயில் நிலையங்களில் நடைபெறும் அசம்பாவித சம்பவங்கள் தொடர்பாக இருவரும் விரிவாக விவாதித்தனர். அப்போது பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவது தொடர்பாக இருவரும் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.